கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET EXAM CLASS தான் இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதில் தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டுற மொழிதல், இந்த டாபிக் பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்போ இதுல இருந்து தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். நான் சொன்ன மாதிரி தமிழுக்கு ஒரு லாங் சைஸ் நோட் போட்டுக்கோங்க. அடுத்து சைக்காலஜி நடத்துறப்போ அதுக்கு ஒரு தனியாக ஒரு லாங் சைஸ் நோட் போட்டுக்கோங்க. அன்னன்னைக்கு வரதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எழுதி வச்சிருங்க. இப்போ நீங்கள் இப்போ எழுதி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எழுதும் போது இப்போ சில விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா எழுதும் போதே வந்து ஒரு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். ஓகே, நம்ம இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கோம், கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாலும் நம்மளால எழுத முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். அதனால தான் நான் உங்களுக்கு எழுத சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கிளாஸ் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல இந்த TET EXAM கிளாஸ்ல வந்து சார் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஜாயின் விருப்பப்படுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். ஆல்ரெடி இந்த TET EXAM CLASS வந்து எப்படி உங்களுக்கு கிளாஸ் வரும், அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ எல்லாமே நான் ஆல்ரெடி நம்ம கிளாஸில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இரட்டுற மொழிதல் நல்லா கவனிச்சுங்க. இரட்டுற மொழிதல் இது ஒரு பாடல் பகுதி. இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. ஒரு சொல்லோ அல்லது ஒரு வார்த்தையோ இல்ல ஒரு சொற்றொடரோ, நல்லா கவனிச்சுங்க, ஒரு சொல்லோ அல்லது ஒரு சொற்றொடரோ அந்த ஒரு வரி ஃபுல்லா இது வந்து இரு பொருள் தரும்படி அமைந்தால் அதை இரட்டுற மொழிதல் எனப்படும். அதாவது ஒரு வார்த்தை பேசுறோம், அந்த வார்த்தை வந்து ரெண்டு பொருள் தருமாறு அமைஞ்சிச்சுன்னா அதைத்தான் இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறோம். சரிங்களா? இதை பாடல் நடத்துறப்ப நான் தெளிவாக சொல்றேன். இப்போ இதை பத்தி அடிப்படையான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இரட்டுற மொழிதல்னா அந்த வார்த்தையை பயன்படுத்திங்க. ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருள் தரும்படி அமைந்தால் அதை வந்து இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். சரிங்களா? இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா சிலேடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு எப்படி சொல்லுவாங்கன்னா இந்த இரட்டுற மொழிதல் வந்து சிலேடை அணி அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு, இது ஒரு நூல் இருக்கு. இந்த நூல் வந்து பல புலவர்கள் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அதான் புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு. இந்த தனிப்பாடல் திரட்டு ஒரு நூல்ல இருந்து எந்த பாடல் உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்குன்னா ஆழிக்கு இணை, இந்த பாடல் தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலை எழுதினவர் தான் சந்த கவிமணி தமிழழகனார். இவர் தான் இந்த பாடல் எழுதியிருக்காரு. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. இந்த மாதிரி இதுல இருந்தா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால தான் நான் கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் அனுப்ப நோட்ஸா படிக்க சொல்றேன். அதனால கவனிச்சுங்க, புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு இதை தான் கேட்பாங்க. இந்த ஆழிக்கு இணை என்ற பாடல் எந்த நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப நான் வந்து தனிப்பாடல் திரட்டு அந்த நூலிலிருந்து இந்த ஆழிக்கு இணை அப்படின்ற ஒரு பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்த பாடல் எழுதினவர் வந்து சந்த கவிமணி தமிழழகனார். சரிங்களா? இவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். சரிங்களா? இவர் வந்து பாருங்க 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். 12 சிற்றிலக்கிய நூல்களை இவர் எழுதியிருக்கார். சரிங்களா? இதுதான் இதுல அடிப்படையான விஷயம். சரிங்களா? சரி, இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழை பத்தி வர்ணிக்கிற மாதிரி ஒரு பாடல். அதே நேரத்துல அந்த தமிழை வர்ணிக்கிற பாடல் வந்து கடலையும் சேர்ந்து வாழ்த்துற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதான் பாருங்க, ஒரு பாடல் இரு பொருள் தருது. தமிழை பத்தியும் சொல்றாங்க, கடலை பத்தியும் சொல்றாங்க. சரிங்களா? அதனால தான் இதை இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பாடலை நான் உங்களுக்கு விளக்குறேன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் அந்த பாடலை ஒன் டைம் நான் படிச்சிடுறேன். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத் தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தமிழ் ஈண்டு. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வரியை பாருங்க. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். இது எப்படி சார் தமிழுக்கும் கடலுக்கும் வரும்? நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. இப்ப பாருங்க, முத்தமிழ் அப்படின்றது தமிழுக்கு என்ன சொல்லுவோம்? இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழ் சொல்லுவோம். கடலுக்கு என்ன வரும் கேட்டீங்கன்னா பாருங்க, முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முத்தினை வந்து கடல்ல மூழ்கி தான் எடுப்பாங்க, அதான் முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். பாருங்க, இது தமிழுக்கும் வருது கடலுக்கும் சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது வரி பாருங்க, மெத்த வணிகலமும் மேவலால். அதுல பாருங்க, அதாவது ஃபர்ஸ்ட் அந்த முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, தமிழ்ல முச்சங்கம் என்ன சொல்லுவோம்? முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கம் சொல்லுவோம். கடலுக்கு என்ன வரும் பாத்தீங்கன்னா மூன்று வகையான சங்குகள் தருதல். மூன்று வகையான சங்குகள் வந்து கடல்ல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, அதான் முதல் வரிக்கு. அடுத்து பாருங்க, மெத்த வணிகலமும் மேவலால். இதுல பாருங்க, மெத்த வணிகலம் அப்படின்னா தமிழுக்கு அணிகலங்களா இருக்கு என்னென்ன? ஐம்பெரும் காப்பியங்கள் தான். ஐம்பெரும் காப்பியங்கள் இதை பத்தி நான் உங்களுக்கு அடுத்த கீழ் கிளாஸ் வரப்ப நான் தெளிவாக நடத்துவேன். ஐம்பெரும் காப்பியங்கள் தான் தமிழுக்கு வந்து அணிகலங்களா இருக்கு. அப்ப கடலுக்கு வந்து பாருங்க, மிகுதியான வணிக கப்பல்கள், வணிக கப்பல்கள் கடல்கள் பயணிக்கும். சரிங்களா? அப்ப தமிழுக்கு அணிகலங்களாக இருக்கிறது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள். கடலுக்கு அணிகலங்களாக இருக்கிறது பாத்தீங்கன்னா மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அணைகிடந்தே, அது பாருங்க மூணாவது லைன் பாருங்க, நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணைகிடந்தே தமிழ் இன்று. அதாவது என்னன்னா, இந்த இலக்கியங்கள் எல்லாம் தமிழ் புலவர்கள் காத்து நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த கடலை காத்திருக்கிறது, அந்த கடல்ல இருக்க சங்கை காத்திருக்கிறது வந்து பாருங்க, நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். சரிங்களா? இப்போ இந்த பாடல் புரிஞ்சு பார்த்தீங்களா? தமிழ்ல இருக்க சொல்லி அப்படியே கடல்ல இருக்க சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் இந்த பாடல். எப்பவுமே வந்து இந்த செயல் பகுதி இலக்கண பகுதியை படிக்கும்போது மட்டும் கிளாஸை நல்லா கவனிச்சுட்டு அப்புறம் படிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த பாடத்துல தான் உங்களுக்கு நான் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அடுத்த கிளாஸ் இன்னொரு பாடல் பார்ப்போம். Thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.